ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். காவேரி யமுனா கிட்ட இதுக்கப்புறம் விஜயை பற்றி நீ பேசினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவுமே எமோஷனலாக தான் இருந்துச்சு. காவேரி எந்த அளவுக்கு விஜயை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் நல்லா புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. விஜய் சொன்ன மாதிரி காவேரி இப்போ சூழ்நிலை கைதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதும், அவங்க அம்மா சொல்கிறதுக்கு மீறி எதுவும் செஞ்சோம் அப்படின்னா அவங்க மனசெல்லாம் கஷ்டப்படும் அப்படிங்கிறனால தான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் காவேரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்து கதை எப்படி போக போகுது அப்படிங்கிறது நம்மளால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. ஏற்கனவே டைரக்டர் டீம்லேருந்து எல்லாருமே இதை தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி கதை போகிறதும் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக தான் இருக்குது. இப்படிலாம் ஒரு சில ஃபேமிலியில் நடந்துச்சுன்னா அந்த கதை எப்படி போகும் அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமாக காட்டுறாங்க. நம்ம விஜயை பற்றி சொல்லவே தேவையில்ல, செம்ம எமோஷனலாக நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கிடையில் தேவையில்லாத கேரக்டர் இப்படிலாம் ஒரு சில கேரக்டர் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது அப்படி பார்த்தா இந்த யமுனாவோட கேரக்டர்லாம் பார்த்தா அப்படியே காது மேலே ஒன்று வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் காவேரி நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டு விட்டாங்க. நீ பண்ணது எப்படி நியாயமாகும் அப்படின்னு கேட்கும்போது யமுனா கிட்ட பதிலே இல்லை. அங்கேருந்து அப்படியே எஸ்கேப்னு ஓடி போயிட்டாங்க. ஆனால் கங்கா வந்து சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏற்கனவே கங்கா இந்த மாதிரி தான் யோசிச்சாங்க. இருந்தாலும் அவசர குடுக்கையாக பேசுனதெல்லாம் தப்பு தான். ஏன்னா குமரனுக்கு என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறலாம் அவங்க நினச்சி பார்த்துருந்துருக்கலாம். இப்போ பார்த்தா காவேரி பக்கத்து நான் உன் பக்கத்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதே ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ஆனால் காவேரி வந்து அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தணுங்கிற ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இருந்துகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னா இது சம்மந்தமாக நம்ம இன்னைக்கு முடிஞ்சால் ஒரு 2-3 ப்ரோமோ பேசலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் எமோஷனலாக இருக்கேன். இப்போ குமரன் வந்து அந்த புது வீட்டுக்கு போகிறதுக்காக பெயிண்ட் அடிக்கிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு 2 நாள் எபிசோட்டை ஓட்டிடுவாங்க. ஏன்னா இதுவுமே வந்து எபிசோட்டை கொஞ்சம் அப்படியே ஓட்டணும்னு தான் பார்ப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக ஸ்டோரியை சொன்னாங்கன்னா டக்குன்னு ஸ்டோரியே முடிஞ்சு போயிடும். அடுத்து விஜய் கிட்ட வந்து இன்றைக்கி குமரன் வந்து விஜய் குமரன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது குமரனும் இப்போ விஜயை புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. சரி, இப்போ மெயின் ஸ்டோரி இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோ என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ காவேரி கிட்ட nivin பேசிக்கிட்டு இருக்கிறத யமுனா பார்த்ததுமே அடி வயிற்றுல எரிய ஆரம்பிச்சிருச்சு. பின்னாடி இருந்து அவங்க அம்மாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏற்கனவே எதுவும் ஒன்றுனா காவேரி வந்து நிவினை கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு தானே யமுனா பயந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்துட்டாங்க. இதுக்கப்புறம் யமுனா வந்து டேரெக்டாகவே நீங்கள் இந்த வீட்டில் இருக்க வேணாம், முதல்ல கிளம்புங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது அவசர கொடுக்கையா பேச போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக காவேரியும் சரி நிவினும் சரி ரொம்பவுமே ஜென்டிலான தான் விஷயத்தை பேசிகிட்டு இருக்காங்க. nivin மேலே என்ன கோவம்னா இந்த அக்ரிமெண்ட் விஷயத்தை அவசரப்பட்டு இந்த முந்திரி கொட்டை கிட்ட சொன்னது மட்டும்தான் ஒரு கோவமான விஷயமா இருக்குது. ஆனால் நாளைக்கான எபிசோடும் செம சுவாரஸ்யமாக இருக்க போது இவங்களே எங்களை கிளப்பி விட்டு அடுத்த வீட்டுக்கு போக வச்சிருவாங்க. அந்த பக்கத்து குமரன் வந்து எங்கே இருக்காங்களோ அந்த வீட்டுக்கு கூட்டு வந்துருவாங்க. அதனால தான் விஜய் வந்து இந்த வீட்டுக்கு வராருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அடுத்தடுத்து நடக்க போகிற விஷயத்துக்கு சுவாரஸ்யமான ப்ரொமோ இன்றைக்கி ஒன்று வரும். அதை வச்சு நம்ம தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.